VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். நாம் ஏற்கனவே பல காணொலியில சொன்னதுதான், பார்ப்பனிய கும்பலை சார்ந்தவர்கள் எல்லா அதிகார மட்டத்திலும் ஊடுருவி இருப்பார்கள். அது அரசு துறையாக இருக்கட்டும், தனியார் துறையாக இருக்கட்டும், ஆலயங்களாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், எல்லா இடங்களிலுமே அவர்கள் ஊடுருவி இருப்பார்கள். ஒண்ணு தலைமை பண்புல இருப்பாங்க, அல்லது தலைமைக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துல இருப்பாங்க. ஏன்னா அவர்கள் வந்து ஆண்டாண்டு காலமாக அவர்களுடைய அந்த நரித்தந்திரமே அதுதான். அந்த இடத்துல தான் அவங்க வந்து உட்கார்ந்து இருப்பாங்க. அதிகாரம் எந்த இடத்துல இருக்கிறதோ அந்த இடத்தில் மட்டும்தான் அவர்கள் வசிப்பார்கள். அதற்கு ஒரு உதாரணமாக இப்ப சமீபத்திய தீர்ப்பு, நடிகை கஸ்தூரி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கி எழும்பூர் நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்கிறது. அவர்களுக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய பார்ப்பனிய லாபி பின்னாடி நின்று எப்படி இயங்கியது அப்படின்றதுக்கு ஒரு உதாரணமாக மதுரை உயர்நீதிமன்ற கிளை இருக்கு இல்லைங்களா, சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய கிளை மதுரையில இருக்குது. அந்த உயர்நீதிமன்றத்துல இருக்கக்கூடிய ஒரு நீதிபதியினுடைய மனைவி GR Swaminathan அவர்களுடைய மனைவி திருமதி காமாட்சி என்பவர் ஒரு அறிக்கை மாதிரி ஒரு விடுறாங்க, ஒரு செய்தி குறிப்பு அப்படின்னு சொல்லலாம், ஒரு ட்வீட்டு அந்த மாதிரி சொல்லலாம். அவங்க சொல்ற அந்த செய்தி குறிப்புல என்ன சொல்றாங்கன்னா, நடிகை கஸ்தூரி அவர்களுடைய ஜாமீன் மனுவை கருணையோடு அணுக வேண்டும், அவருக்கு ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தை இருக்கிறது, அதனால அவங்க ஜாமீன் மனுவை கருணையோடு அணுகுங்க, அவங்களுக்கு ஜாமீன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீதிபதியினுடைய மனைவி பொது வெளியில சமூக வலைதளங்கள்ல செய்திகள் மூலமாக இதை மக்கள் மத்தியில பரப்பி விடுறாங்க. அப்படின்னா வீட்டுக்குள்ள என்னென்ன லாபி பண்ணியிருப்பாங்க அவங்க, GR Saminathan காதுல என்னென்ன லாபி எல்லாம் பேசியிருப்பாங்க. அப்போ இது வந்து ஒரு நீதிபதி வந்து நீதியிலிருந்து வழுவி திசை மாறி செல்லக்கூடிய பாதையை காண்பிக்கக்கூடிய செயல் அல்லவா இது? பொதுவெளியிலேயே இப்படி வந்து அவங்க சொல்றாங்க அப்படின்னாக்க வீட்டுக்குள்ள அவங்க என்னென்ன சொல்லியிருப்பாங்க? அவாக்களுக்கு சம்பந்தப்பட்ட தீர்ப்புகள் வேணும் அப்படின்னாக்க நேரா அவங்க மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு தான் போவாங்க, சென்னை உயர்நீதிமன்றம் வரமாட்டாங்க. ஏன்னா அங்கதான் GR Swaminathan இருக்கிறாரு. அவர் ஒரு பக்கம் சார்பாக இருந்து தொடர்ச்சியாக தீர்ப்புகளை வழங்கிட்டு வராரு. அவாக்கள் தொடர்புடைய வழக்குகள் வந்துச்சுனாக்கா அவாக்களுக்கு சாதகமா தீர்ப்புகளை வழங்கிட்டு வராரு. அப்ப அவருடைய மனைவி அங்க வெளிப்படையா இப்படி சொல்றாங்கன்னாக்க ஒரு நீதிபதியே தவறான வழிகாட்டுதலுக்கு உள்ளாக்கக்கூடிய செயலா இல்லையா அது? அப்போ ஒரு நீதிபதி எப்படி நடுநிலையோட வந்து தீர்ப்பு வழங்குவாரு? வீட்டுக்குள்ள அவருக்கு இவ்வளவு ப்ரெஷர் இருந்தா? அப்ப அவங்க மனைவி கொடுத்த ப்ரெஷர்ல அவர் ஒரு நீதிமன்ற நீதிபதி GR Swaminathan அவர்கள் கொடுத்த ப்ரெஷர்ல தான் எழும்பூர் நீதிமன்றம் இவருக்கு ஜாமீன் வழங்கியிருக்கா அப்படின்ற ஒரு பிம்பம் இங்க தமிழகத்துல பரவுவதில்லை, பரவும் இல்லை, பேசப்படவும் இல்லை. இந்த விமர்சனம் தேவையா சொல்லுங்க? சரிங்க, நடிகை கஸ்தூரிக்கு வந்து ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தை இருக்கிறது. சரி, குழந்தை இருக்குது. நாம அந்த குழந்தைய வந்து நாம எல்லாரும் மிருகம்லாம் கிடையாது, கருணையோடவே அணுகுவோமே. பிக் பாஸ் வீட்டுல 50 நாள் எப்படிங்க கஸ்தூரி இருந்தாங்க? அப்பெல்லாம் அவங்களுக்கு ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தை இல்லையா சொல்லுங்க? பிக் பாஸ் வீட்டுல எப்படி 50 நாள் அந்த கஸ்தூரி அவர்கள் இருந்தாங்க? அப்ப அவங்க ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தையை பார்த்துக்கிட்டது யாரு?
அப்ப இவங்களுக்கு ஒரு இடத்துல பணம் வருது, விளம்பரம் வருது, புகழ் வருதுனாக்கா அந்த இடத்துல ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைய முன்னாடி நிறுத்தி பார்க்க மாட்டாங்க. ஆனா இவங்க மேல ஒரு வழக்கு வருது, கஷ்டமான சூழ்நிலை வருதுன்னா மட்டும் என் குழந்தைக்கு ஆட்டிசம் இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சுக்குவீங்க. சரிங்க, இஸ்லாமிய சிறை கைதிகள் எத்தனை வருடமாக, கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு மேலாக சிறையில் வாடக்கூடிய இஸ்லாமிய கைதிகள்லாம் இருக்காங்களே, நல்லது கெட்டது கூட அவங்க வீட்டுக்கு போனது இல்லையே. ஒரு குழந்தை பிறந்தது, அவங்க அப்பா அம்மா இறந்து போனது கூட அவங்களாம் வீட்டுக்கு போகலையே. அவங்களுக்கு மீதெல்லாம் கருணையே உங்களுக்கு வராதா? ராஜீவ் கொலை வழக்குல குற்றம் சாட்டப்பட்ட தமிழர்கள் சிறையில கிடந்தாங்களே 30 வருடங்களுக்கு மேலாக, உச்ச நீதிமன்றம் விடுவிக்கலாம் சொல்லி கூட இங்க யாரும் விடுவிக்கலையே. தமிழக அரசு பல போராட்டங்களை நடத்தி தான் அப்புறமா விடுவிச்சாங்க. அப்ப அவர்களுடைய பிள்ளைகள் குழந்தை பிறந்ததுக்கு, அண்ணன் தம்பி சாவுக்கு, அண்ணன் தம்பி கல்யாணத்துக்கு கூட போகாம 30 வருஷம் அவங்க சிறையில இருந்தாங்களே, அவங்க மீதுலாம் உங்க கருணை வராதா? அப்போ சாதி பார்த்துதான் உங்களுக்கு கருணை வருமா? உங்கள் சமூகத்தை சார்ந்தவர் கஸ்தூரி என்பதனால்தான் அவருக்கு மீது கருணை காட்டணுமா? அவர் மீது கருணை வருமா? மற்ற சமூகத்தை சார்ந்தவர்கள் மீதோ மற்ற மதத்தை சார்ந்தவர்களின் மீதோ உங்களுக்கு கருணையே வராதா? சொல்லுங்க. அப்போ 50 நாள் பிக் பாஸ் வீட்டுல ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தையை விட்டுட்டு இருக்க முடியுது, ஆனா சிறைச்சாலையில ஒரு 3 நாள் கூட இருக்க முடியல அப்படின்னா அப்போ உங்களுடைய அதிகார கரங்கள் எங்கெங்கெல்லாம் நீண்டு இருக்கு? நீங்க யாருக்கு ஆதரவாக செயல்படுறீங்க? ஒரு நீதிமன்ற நீதிபதியே அவர் மனைவி தவறான வழிகாட்டுதலுக்கு உள்ளாக்குறார், அவருக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கிறார். இது அவருக்கு உளவியல் நெருக்கடியை கொடுக்காதா? பொதுவெளியிலே நீங்க இந்த அளவுக்கு பேசுறீங்கன்னா வீட்டுக்குள்ள எந்த அளவுக்கு அவருக்கு நெருக்கடியை கொடுத்து இந்த ஜாமீனை நீங்க வாங்கி வச்சிருப்பீங்க? இதுல காவல்துறை வேற, நாங்க வந்து எதிர்த்து அப்பீல் பண்ண மாட்டோம், நாங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டோம். ஏ அப்பா, இதே ஒரு சாமானியனுக்கு இருந்தா இந்த மாதிரி சொல்லுவீங்களா நீங்க? நாங்க எதிர்த்து அப்பீல் பண்ண மாட்டோம், எதிர்த்து பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லுவீங்களா நீதிமன்றத்துல? காவல்துறை அப்படி எந்த அளவுக்கு எப்படி யோக்கியமான நீதி தவறாமல் நேர்மையோட நடந்துக்குது. இன்னைக்கு சட்ட ஒழுங்கு தமிழ்நாடு ஃபுல்லா சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்குதே. காவல்துறையினரை தாக்கி இருக்காங்களே, ஒரு பள்ளி ஆசிரியை குத்தி கொண்டு இருக்காங்களே, மருத்துவரை குத்தி இருக்காங்களே, நாளுக்கு நாள் போதைப் பொருள் பழக்கம் அதிகமாகிக்கிட்டு வருதே. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு போலீஸ்காரங்க வீடியோ எடுக்கிறதுலயும் செல்ஃபி எடுக்கிறதுலயும் இன்ஸ்டாவில ரீல்ஸ் போடுறதுலயும் தான் இன்னைக்கு போலீஸ்காரங்க முழுவதுமாக மூழ்கி இருக்காங்க. இவங்க வந்து எதிர்ப்பு எதுவும் தெரிவிக்க மாட்டாங்களாம். இஸ்லாமிய சிறை கைதிகளுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சீங்கல்ல, ஏன் அப்ப எங்க போச்சு உங்களுடைய கருணை? அப்போ இந்த பார்ப்பனிய கும்பல் அதிகார மட்டம் எல்லாவற்றிலும் ஊறி இருக்கிறது. அவாக்களுக்கு ஒன்று என்றால் அவர்கள் ஒன்று திரண்டு வருவார்கள், எந்த எல்லைக்கும் போவார்கள் என்பதற்கு இதெல்லாம் உதாரணம். பிக் பாஸ் வீட்டுல 50 நாள் இருக்க முடியுது, சிறைச்சாலையில 2 நாள் இந்த அம்மனியால இருக்க முடியல. பாருங்க, இதுதான் வித்தை. இவர்களுக்கு முட்டு கொடுக்க அவாக்கள் எங்க இருந்தாலும் எந்த அதிகார மட்டத்தில் இருந்தாலும் வந்து விடுவார்கள். ஆனா நம்மை போன்ற சாமானிய மக்களினுடைய நிலைமை என்னன்னு நீங்களே பார்த்துங்க, நீங்களே யோசிச்சீங்க. அந்த அளவுக்குத்தான் இந்த நீதியும் நேர்மையும் சட்டமும் இங்க செயலாற்றிக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் சார்பாக தான் இங்க நீதி வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. என்றைக்குமே சாமானிய மக்களுக்கு இந்த அதிகார வர்க்கமும் நீதிமன்றமும் என்றைக்கும் சாமானிய மக்கள் பக்கம் நிற்கவே நிற்காது. அதற்கு இது போன்ற தீர்ப்புகள் காரணம். அதற்காக ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தையின் மீதோ அல்லது கஸ்தூரியின் மீதோ வன்மம் அல்ல. இவங்க எப்படிலாம் செயல்படுறாங்கன்றதை தான் நாம எடுத்து முன்வைக்கிறோம். அவ்வளவுதான். நன்றி.